தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், தேவனோடு ஐக்கியமாக. தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கினார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. இது வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவம். இரண்டாம் உலகப் போரின் போது வந்துட்டு ஜப்பான் வந்துட்டு பலவிதமான போர்க்குற்றங்களை புரிந்ததுக்காக அதனுடைய அரசர் பேரரசராகிய ஹிரோஷிட்டாவை என்ன பண்ணணும், தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங்டன்ல இருந்து ஒரு பெரிய அழுத்தம் டக்ளஸ் மெர்ஆர்த்தருக்கு என்ன பண்ணுது, அதிகமாக கொடுக்கப்படுது. ஆனால் அவர் என்ன பண்ணலை அப்படின்னு சொன்னால், இவ்வளோ நாள் அவர் தெய்வமாக பார்த்துட்டு இருந்ததுனால அவருடைய பேரரசரை அந்த இதுல இருந்து விடுவிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, அதுக்கு நம்ம பழிக்கு பழி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை என்ன பண்றாரு, காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை ஏற்படுத்துறாரு. அதாவது ஒப்புரவாக்குதலின் ஒரு முடிவுக்குள்ளாக அவர் வருகிறார். அதன் காரணமாக இன்னைக்கு என்ன பண்ணுது, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தேசம் அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதே போலதான் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது தேவனுக்கு அவர்களை கொல்வதற்கான எல்லா உரிமையும் இருந்துச்சு. ஆனா தேவன் அதை அப்படி செய்யாம அவங்களை எப்படியாவது காப்பாற்றணுன்ற முயற்சிக்குள்ளாக அடுத்த காரியத்திற்கு இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனா, ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சதுனால அவங்களை என்ன பண்ணல, நிற்கதையா விட்டுட்டு அவர் என்ன பண்ணல, போகல. அதற்கு பதிலாக தேவன் அவர்களை தோட்டத்துல தேடி போய் அவங்கள்ட்ட பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேத வசனங்கள்ல வாசிக்கிறோம். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் பாவிகளோடு ஒப்புரவாகுவது கிடையாது, ஒப்புரவாக்கப்படுவதும் கிடையாது. பாவிகள் தான் தேவனோடு ஒப்புரவாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இங்கே நமக்கு ஒரு வசனம் கொடுத்திருக்காங்க, அதை நான் உங்ககிட்ட வாசிக்கிறேன். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடைய ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமே. ரோமர் ஐந்து பத்துல நம்ம என்ன பண்றோம், இந்த வார்த்தைகளை நம்ம வாசிக்க கேட்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஒப்புரவாக்கப்படுவதை தான் வேதாகமம் நமக்கு பாவ நிவாரணம் என்று சொல்லி அங்கு அழைக்கிறது. பிரிந்து போன ஒரு உறவை மீண்டும் ஒட்ட வைக்கிறது, அதாவது இணைக்கிறது அப்படின்றது தான் இந்த ஒப்புரவாகுதலின் அவசியமாக மையமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவினுடைய ஈவு நம்ம செய்த பாவத்திற்கான தண்டனையை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக நமக்கு அவர் எவ்வளவோ செய்திருக்கிறார் அப்படின்றத இங்கு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவர் அப்படி என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துவானவர் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திலே நமக்காக மரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் நமக்காக இத்தனை பெரிய ஈவை செய்திருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் பிதாவோடு ஒப்புரவாக்கப்படுவதற்கு கிறிஸ்து ஒரு பாலமாக அமைந்திருந்தார் என்று சொல்லி இங்கு நாம் பார்க்கிறோம். ஒரு பாவி தேவனோடு ஒப்புரவாவதற்கு அன்றைக்கு ஆட்டுக்குட்டி பலியிட வேண்டியது அவசியமாக இருந்தது. அந்த பலியிடப்பட வேண்டிய ஆடாக கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று சொல்லி இங்கு நம்ம ஆசரிப்பு கூடாரத்தின் சத்தியத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஒப்புரவாகுதல் என்று சொன்னால் தண்டனையிலிருந்து தப்புவது கிடையாது. மாறாக சிருஷ்டிகருடைய குணத்திற்கு நாம் மாறுவது தான் ஒப்புரவாகுதல் அப்படின்றத இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி என்று சொன்னால் தேவனோடு ஐக்கியமாக வாழுதல், ஒப்புரவாகுதல் என்று சொன்னால் நாம் அவரை போல மாறுவதற்காக அவர் இவ்வுலகத்திலே அடிபட்டு நமக்காக வாதிக்கப்பட்டார். எதற்காக? நாம் இழந்து போன அந்த குணங்களை மீண்டும் பெறுவதற்காக. பிதாவுக்கும் உங்களுக்கும் இடையில விரிசல் இருக்கா? அதை ஒட்டுவதற்கு கிறிஸ்து எடுக்கிற முயற்சிகளை சற்று அமர்ந்திருந்து உங்க கண்களை திறந்து பாருங்க. அவர் எவ்வளவாக நமக்காக பாடுபடுகிறார் என்பதை புரிந்து கொண்டு ஒப்புரவாக்கப்படுவதற்காக கொடுக்கப்பட்ட அந்த கிறிஸ்துவை பயன்படுத்தி பிதாவோடு ஒப்புரவாவதற்கும் பரலோக குடும்பத்தரோடு ஒப்புரவாவதற்கும் நாம் கீழ்ப்படிந்து வாழ்வோம். ஆமென்.